S T Courier Private Limited, domestic international cargo. உங்கள் இல்லம் தேடி வந்து கொரியர் புக்கிங் டெலிவரி செய்து தரப்படும். சென்னையில் தங்கத்தின் விலை இன்று சவரனுக்கு எண்பது ரூபாய் உயர்ந்து ஒரு சவரன் ரூபாய் எழுபத்தி எட்டாயிரத்தி முன்னூற்றி அறுபது ரூபாய்க்கு விற்பனையாகிறது. அதேபோல ஒரு கிராம் தங்கம் ஒன்பதாயிரத்தி எழுநூற்றி தொன்னூற்றி ஐந்து ரூபாய்க்கு விற்கப்படுகிறது. அதுபோல வெள்ளியின் விலை ஒரு கிராம் நூற்றி முப்பத்தி ஏழு ரூபாய்க்கு விற்பனை செய்யப்படுகிறது. சர்வதேச பொருளாதார சந்தைகளில் தங்கத்தின் விலை மாறிக்கொண்டே வருகிறது. இதன் விலை ஏறவும் செய்கிறது, இறங்கவும் செய்கிறது. இதற்கு காரணமாக அமெரிக்க அதிபராக ட்ரம்ப் பதவியேற்றது முதல் உலகில் பல்வேறு இடங்களில் நடக்கும் போர் உள்ளிட்டவைகளால் தங்கம் விலை அதிகரித்து வருவதாக சொல்லப்படுகிறது. கடந்த ஆகஸ்ட் மாதம் தங்கத்தின் விலை குறைந்தபட்சமாக ஒன்றாம் தேதி ஒரு சவரன் எழுபத்தி மூன்றாயிரத்தி இருநூறு ரூபாய்க்கு விற்பனையாகியுள்ளது. அதிகபட்சமாக முப்பது, முப்பத்தி ஒன்று ஆகிய தேதிகளில் ஒரு சவரன் எழுபத்தி ஆறாயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபது ரூபாய்க்கு விற்பனையானது. கடந்த ஆகஸ்ட் மாதத்தின் தொடக்கத்தில் சவரன் எழுபத்தி மூன்றாயிரத்தை தாண்டிய நிலையில் முடிவில் எழுபத்தி ஆறாயிரத்தை தாண்டியிருக்கிறது. செப்டம்பர் நான்காம் தேதியான இன்று தங்கம் விலை கிராமுக்கு பத்து ரூபாய் உயர்ந்து ஒரு கிராம் ஒன்பதாயிரத்தி எழுநூற்றி தொன்னூற்றி ஐந்துக்கும் சவரனுக்கு ரூபாய் எண்பது உயர்ந்து ஒரு சவரன் எழுபத்தி எட்டாயிரத்தி முன்னூற்றி அறுபதற்கும் விற்பனை செய்யப்படுகிறது.
என்றும் உங்களுடன் my India. முக்கிய செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, பெல் பட்டனை பிரஸ் பண்ணுங்க. என்றும் உங்களுடன் my India.
S T Courier Private Limited, domestic international cargo. உங்கள் இல்லம் தேடி வந்து கொரியர் புக்கிங் டெலிவரி செய்து தரப்படும்.